ஆசீர்வதிக்கும்வரை போராடுவாய், பயப்படாதே. ஆதியாகமம் முப்பத்தி இரண்டு இருபத்தி ஆறு. அவர், நான் போகட்டும், பொழுது விடிகிறது என்றார். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தாலொழிய உம்மை போகவிடேன் என்றான். நமது வாழ்க்கை போராட்டத்தில் பலவிதமான காரியங்களுக்காக போராடினாலும் நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு போராட்டம் உள்ளுக்குள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. சிலர் ஆசீர்வாதத்தை பற்றி பேசவே கூடாது என்று சொல்வார்கள். ஆசீர்வாதம் என்ற வார்த்தையை தேவன் பைபிளில் குறிப்பிடாமல் விட்டிருந்தால் நாம் அதை உச்சரிக்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் வரை நூற்றுக்கணக்கான முறை ஆசீர்வாதம் தொடர்பான வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. ஆசீர்வாதத்தை பற்றி பேசக்கூடாது என்று சொல்பவர்களும் ஆசீர்வாதத்தை நோக்கியே தான் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் வியப்பான உண்மையாக இருக்கிறது. இந்த பூமி ஒரு ஆசீர்வாதமான பூமி. நமது தேவன் ஒரு ஆசீர்வாதமான தேவன். நம்மையும் அவ்வாறே ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் பிசாசோ நம்மை சாபத்திற்கு நேராக நடத்துகிறான். நமது வாழ்வை சீரழிக்க முற்படுகிறான். இதை உணர்ந்து நாம் யாக்கோபை போல ஆசீர்வாதத்தை பெறும் வரை போராட வேண்டும். யாக்கோபின் போராட்டமான வாழ்க்கை நமக்கு முன்பாக ஒரு எடுத்துக்காட்டாக வைக்கப்பட்டுள்ளது. யாக்கோபு பயந்த சுபாவமுள்ள ஒரு மனிதன். அவனுடைய சகோதரன் ஏசா மூர்க்கமானவன். ஏசா எல்லாவற்றையும் தானே சம்பாதித்துக் கொள்ளலாம் என்ற தைரியத்தில் வளர்ந்தான். அதனால்தான் மிகப்பெரிய ஆசீர்வாதமான தனது சேஷ்ட புத்திர பாகத்தையே உதா உதாசீனப்படுத்தி அதை யாக்கோபிடம் இழந்தான். யாக்கோபு அப்படி அல்ல. அவன் தனது ஆசீர்வாதத்திற்கு தேவனை நம்பியிருந்தான். அதனால்தான் அவன் போகுமிடமெல்லாம் தேவனும் உடன் சென்றார். ஆசீர்வாதத்தை சம்பாதிப்பதற்கு தன் சுய பலத்தை நம்பிய ஏசா தோற்று போனான். ஆனால் தனது ஆசீர்வாதத்திற்கு தேவனை நம்பி அவரோடு போராடிய யாக்கோபு வெற்றி பெற்றான். நீர் ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போகவிடேன் என்றான். யாக்கோபு ஆசீர்வதிக்கப்பட்டான். அவனுடைய சந்ததி இன்றளவும் இஸ்ரவேலாக அறியப்படுகிறது. யாக்கோபை போல என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போகவிடேன் என்று ஆண்டவரோடு போராடுகிற தைரியம் உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறதா? தேவ ஜனமே, பயப்படாதிருங்கள். நாம் இந்த உலகத்தில் பயந்த சுபாவம் உள்ளவர்கள் தான் என்றாலும் தேவ சமூகத்தில் தைரியமாய் போராடுவோம். அவர் நம்மை ஆசீர்வதிக்காமல் விடமாட்டார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம். ஆமென்.